என்னோடய ஃபோட்டோஸ் என்னோடய ஃபோன் நம்பர் என்னோட மெமரிஸ்ன்னு எல்லாத்தையுமே டெலீட் பண்ணிவிட்டு நேரில் எங்கேயாவது பார்த்தா ஹாய் கூட சொல்லிக்க கூடாது நீ யாரோ நான் யாரோ என்ன ஓகேவா இப்ப என்னடா என்னால ஒரு பொண்ணு கூட ப்ரொபோஸ் பண்ண முடியல அதானே அதேதான்டா நீ வேணா பாரு மச்சான் ஒரு நாள் எந்த பயமும் இல்லாம ஒரு பொண்ணு என் லவ் சொல்லுவேன் நீ ராக்கி ஃபீல் பண்ணியா இவ கிட்ட ப்ரொபோஸ் பண்ணும்போது மட்டும் பயமே இல்லாம பேசுனேன் இப்போ இவ தான் நீ தேடிட்டு இருந்த பொண்ணு போடா பயப்படாம பேசு ம் ஏங்க எனக்கு ஓகேங்க என்ன ஓகேவா நீங்க சொன்ன எல்லா கண்டிஷனுக்கும் எனக்கு ஓகே வேண்டானு போன மாதிரி இருந்தது இல்ல நல்லா யோசிச்சு பார்த்தேன் நீங்க சொன்னதாங்க கரெக்ட் ஒருத்தங்களை லவ்வே இல்லாம எப்படிங்க லவ் பண்ண முடியும் இங்க பாதி பேருக்கு இதான் லவ் அதான் லவ்னு சொல்றாங்க ஆனா இங்க இருக்கிற முக்காவாசி பேருக்கு

எது ஒரே வீட்டில ஒன்னா இருக்கணுமா ஆமா அக்ரிமெண்டா போடுற அக்ரிமெண்ட் எனக்கு ஓகே நான் ரெடி என்னது ஓகேவா